நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முதல் முறையா அஜித் மற்றும் விஜய் படங்கள் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல தான் மோதுச்சு. அது என்னென்ன படங்கள்னு தெரியுமா? நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல அஜித் நடிச்ச வான்மதியும் விஜய் நடிச்ச பொங்கலுக்கு ஒரே நேரத்துல ரிலீஸ் ஆச்சு.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை
பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் படமே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி மோதி இருக்கு. ரெண்டு படங்களுமே நல்ல வரவேற்பை பெற்று வணிக ரீதியா வெற்றி பெற்ற படங்கள் தான். இதுல இயக்குனர் அகத்தியனோட வான்மதி படம் பாக்ஸ் ஆபீஸ்ல நூத்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்ற படம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
இருப்பினும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை ஒரு ஹிட்டான படம்னு சொல்லியே ஆகணுங்க.
இந்த படங்கள் கிளாஷ் ஆகி அடுத்த மாசமே தல தளபதியோட படங்கள் திரும்ப கிளாஷ் ஆச்சு. கல்லூரி வாசல் படமும் பூவே உனக்காக படமும் வெளியாச்சு. இதுல அஜித்தோட கல்லூரி வாசல் பாக்ஸ் ஆபீஸ்ல சரியா போல. ஆனா ஆனா பூவே உனக்காக விஜயோட கெரியர்லயே ஒரு மிக முக்கிய திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த படம் இருநூற்றி ஐம்பது நாட்கள் திரையரங்குல ஓடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்திலையும் ரீமேக் பண்ணப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி செவன்ல விஜயோட காலமெல்லாம் காத்திருப்பேன் படமும் அஜித்தோட நேசம் படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. அது எந்த நாள்னா fourteen January nineteen ninety seven. இந்த போட்டியில யார் வெற்றி பெற்றாங்கன்னு தெரியுமா? விஜயோட காலமெல்லாம் காத்திருப்பேன் படம் தான். இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட்டான படம் அப்படின்னே சொல்லலாம். அஜித்தோட நேசம் படம் கமர்ஷியல் ரீதியா ஒரு ஃபெயிலியரான படமா தான் பார்க்கப்பட்டுச்சு. பிறகு அதே வருஷம் நைன்டீன் நைன்டி செவன்ல தலையோட ரட்ட ஜட வயசு படமும் தளபதியோட காதலுக்கு மரியாதை படமும் கிளாஷ் ஆச்சு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இதுல எந்த படம் ஹிட் ஆயிருக்கும் அப்படின்றது. ஒரு வார இடைவெளியில தான் இந்த ரெண்டு படமுமே வந்து ரிலீஸ் ஆச்சு. காதலுக்கு மரியாதை, அதாவது விஜய் நடிச்ச காதலுக்கு மரியாதை படம் நூத்தி ஐம்பது நாட்கள் வந்து திரையரங்குல ஓடுச்சு. ரெட்டஜட வயசு ஒரு பிளாஃபான படமா தான் பார்க்கப்பட்டுச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு ஒன் இயர் கேப் கழிச்சு நைன்டீன் நைன்டி நைன்ல உன்னை தேடி படமும் துள்ளாத மனமும் துள்ளும் படமும் கிளாஷ் ஆச்சு. அஜித்தோட உன்னை தேடி படத்தோட டைரக்டர் யார் தெரியுமா? அட நம்ம சுந்தர் சி தாங்க. அது மட்டும் இல்லாம ஆக்ட்ரஸ் மாளவிகா வந்து இந்த படத்துல தான் அறிமுகமே ஆனாங்க. இந்த ரெண்டு படங்களுமே விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு டிராவான படம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு படமுமே நல்லா இருக்கும். வசூல் ரீதியாகவும் ரெண்டு படமே ஒரு நல்ல வசூலை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லியே ஆகணும். ஆனா என்னன்னா துள்ளாத மனமும் துள்ளும் படம் வந்து நூத்தி ஐம்பது நாட்கள் தியேட்டர்ல ஓடுச்சு.
இதுக்கப்புறம் மே நைன்டீன் டூ தௌசண்ட்ல ஏகேவோட உன்னை கொடு என்னை தருவேன் படமும் தளபதியோட குஷி படமும் மோதுச்சு. அஜித் நடிச்ச உன்னை கொடு என்னை தருவேன் படம் ஒரு ஃபிளாப்பான படமா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா விஜயோட குஷி படம் ஒரு மெகா ஹிட்டான படம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் நிறைய விருதுகளையும் பெற்ற ஒரு படமா இருக்கு. இந்த படம் தெலுங்கு, ஹிந்தி, கன்னடால ரீமேக்கும் செய்யப்பட்டிருக்கு. ஃபோர்டீன் ஜான்வரி டூ தௌசண்ட் ஒன்ல தீனா படமும் ஃப்ரெண்ட்ஸ் படமும் கிளாஷ் ஆச்சு. இந்த தீனா படத்து மூலமா தான் அஜித் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாவே அறியப்பட்டார். ஆக்ஷன் ஹீரோ அந்தஸ்து கிடைச்ச ஒரு படம்னா அஜித்க்கு இந்த தீனா படம் அப்படின்னே சொல்லலாம். தீனா படம் ஒரு சூப்பர் ஹிட்டான படமும் கூட. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸும் நல்ல படமா தான் இருந்தது. அது ஃபிளாப்பான படமே கிடையாது. ஒரு காமெடி, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எமோஷனல் எல்லாமே கலந்த ஒரு காம்பேக்டான ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் படமும் ஒரு ஹிட்டான மூவி தான். அஜித் நடிச்ச தீனா படமும் ஒரு ஹிட்டான மூவி தான். So draw the match. So அதனால இந்த ரெண்டு படத்துல எந்த படம் வெற்றி பெற்றுச்சு, எந்த படம் தோல்வியாச்சு அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது. இந்த படங்கள் கிளாஷ்க்கு அப்புறம் நவம்பர் ஃபோர் டூ தௌசண்ட் டூல அஜித்தோட வில்லன் படமும் விஜயோட பகவதி படமும் கிளாஷ் ஆச்சு. வில்லன் ஒரு ஹிட்டான படம், அதே போல பகவதியும் ஒரு ஹிட்டான படம். வணிக ரீதியாவே இரு படங்களும் ஒரு வெற்றி படங்கள் அப்படிதான் பார்க்கப்படுது இப்ப வரைக்குமே. இந்த படங்களுக்கு பிறகு twenty four October two thousand த்ரீல தல அஜித் நடிச்ச ஆஞ்சநேயா படமும் தளபதி விஜய் நடிச்ச திருமலை படமும் திரும்ப கிளாஷ் ஆச்சு. தல அஜித் அவர்கள் நடிச்ச ஆஞ்சநேயா படம் ஒரு பாக்ஸ் ஆபீஸ்ல படுதோல்வியான படம் அப்படின்னே சொல்லலாம். விஜய் நடிச்ச திருமலை படம் பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு நல்ல லாபம் ஈட்டின படமா தான் பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த இரண்டு படங்களும் சினிமா விமர்சகர்களிடமிருந்து எதிர்மறையான விமர்சனங்களை தான் பெற்றுச்சு. ஆஞ்சநேயா மற்றும் திருமலை படங்களை கழித்து மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் டூ தௌசண்ட் சிக்ஸ் பொங்கல் அன்னைக்கு ஒரு நாள் இடைவெளியில பரமசிவன் படமும் ஆதி படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த இரண்டு படங்களும் எதிர்மறையான விமர்சனங்களை பெற்ற படங்களா தான் இருக்கு. பட் கம்பேரேட்டிவ்லி விஜயோட ஆதி மூவி பாக்ஸ் ஆபீஸ்ல கலெக்ஷன் எடுத்த படமா இருக்கு. பிறகு டுவெல் ஜான்வரி டூ தௌசண்ட் செவன்ல அஜித்தோட ஆழ்வார் படமும் விஜயோட போக்கிரி படமும் ஒன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. பரவாயில்லையே, தல தளபதி படங்கள் பொங்கலுக்கு நிறைய ரிலீஸ் ஆயிருக்கு போலயே. விஜயோட போக்கிரி படம் தமிழ்நாட்டுல இருநூறு நாட்கள் ஓடி வணிக ரீதியா ஒரு மாபெரும் வெற்றி பெற்ற படமா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல கிளாஷ் ஆன இந்த ரெண்டு படங்கள்ல அஜித்தோட ஆழ்வார் ஒரு ஃபிளாப்பான படம். ஆழ்வார் போக்கிரி படங்கள் கிளாஷ் ஆகி அடுத்த ஏழு வருஷத்துக்கு பிறகு டூ தௌசண்ட் போர்டீன்ல தல நடிச்ச வீரம் படமும் தளபதி நடிச்ச ஜில்லா படமும் ஒன்னா கிளாஷ் ஆச்சு.
இந்த ரெண்டு படங்கள்ல எந்த படம் இந்த ஓட்டத்துல வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரம் படம் தான். என்னதான் விஜய் நடிச்ச ஜில்லா படம் நூறு நாட்களுக்கு ஓடி இருந்தாலும் கூட ரிலீஸ் ஆன பத்து நாட்கள்ல வீரம் முப்பத்தி நாலு புள்ளி இருபத்தைந்து கோடியும் ஜில்லா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து கோடியும் கலெக்ட் பண்ணுச்சு. வீரம் ஜில்லா போட்டிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷ இடைவேளைக்கு பிறகுதான் விஜய் அஜித் படங்கள் மோதுச்சு. அதுவும் ஒரே நேரத்துல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு தல தளபதி படங்கள் கிளாஷ் ஆகுதுன்னா சும்மாவா? எந்த படம் வெற்றி பெறும், தலையா தளபதியா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மனசுல உச்சத்துல இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த ரெண்டு படங்களுமே வெற்றி படங்கள் தான். வசூல் ரீதியா வாரிசு படம் வெற்றி பெற்றாலுமே கூட விமர்சன ரீதியா துணிவு தான் வெற்றி பெற்றுச்சு. சோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆன தல தளபதி படங்கள் இரண்டுமே ஒரு வெற்றி படங்களா தான் பார்க்கப்படுது. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தலையா இல்ல தளபதியான்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் தாங்க. இப்ப நான் சொன்ன ஒன்னா வெளியான அஜித் மற்றும் விஜய் படங்கள்ல பல படங்கள் விஜயோடது வெற்றி பெற்றிருக்கும், பல படங்கள் அஜித்தோடது வெற்றி பெற்று இருக்கும். சில படங்கள் ஒன்னா கிளாஷ் ஆன அப்போ ரெண்டு படங்களுமே நல்லா ஓடியதும் இருக்கு. எத்தனை வெற்றி தோல்விகள் இருந்தாலும் அவங்க அவங்களோட தோல்வியை பார்த்து பயப்படவும் இல்லை, வெற்றியை தலைக்கு ஏத்திக்கவும் இல்லை. என்னதான் விஜய் அஜித் படங்கள் கிளாஷ் ஆனாலும் இவங்களுக்குள்ள என்னைக்குமே கிளாஷ் ஆனதும் இல்லை, சண்டை வந்ததும் இல்லை. ரசிகர்களான நம்ம தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் யோசிங்க. சரி, உங்களுக்கு விஜய் மற்றும் அஜித் படங்கள்ல ரொம்பவே பிடிச்ச படங்கள்லாம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனிமொழி.
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி பத்து மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.